ஆஸ்ட்ரோ டிவி நேயர்களுக்கு என் அன்பு கலந்த வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்கவிருப்பது இருபத்தி ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமைக்கு உண்டான இன்றைய ராசி பலன்களை நம்ம பார்க்க போகிறோம். மிதுனம் ராசிக்கு உண்டான பலன்கள் எப்படி இருக்குன்னு இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். இன்று கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். சுபகாரிய முயற்சிகள் இன்றைக்கு உங்களுக்கு கைகூடி வரும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். சிந்தனைகளில் தெளிவு பிறக்கும். தகவல் தொடர்பு துறையில் உங்களுக்கு ஆதாயம் உண்டாகும். மனதளவில் தன்னம்பிக்கை உண்டாகும். தனம் நிறைந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் அடர் சிவப்பு. மிருகசீரிசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நெருக்கம் அதிகரிக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று தெளிவு பிறக்கும். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று தன்னம்பிக்கை உண்டாகும். அன்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி சின்ன சப்போர்ட்டும் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.